Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம அந்த லார்ஜ் கேப் லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு முதல்ல நம்ம 9 கம்பெனி வந்துச்சு. அதுலேயும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, ப்ரைஸ் டு புக்கையும் இண்டஸ்ட்ரி புக் வேல்யூவும் கம்பேர் பண்ணிவிட்டு முதல்ல ஸ்க்ரீன் அவுட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 4 வருது. இந்த 4ல் வந்து நான் கீழேருந்து ஃபெடரல் பேங்க்லேருந்து நான் எடுத்துக்கிறேன். அதான் 1 இயர் ரிட்டர்ன் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறதுனால எடுத்துருக்கிறேன். நம்ம அதுலேருந்து நம்ம போகிறோம். இந்த FEDERAL BANK என்ன பண்ணியிருக்கிறான், நம்ம வந்து நேரடியாக இதுக்குள்ளே போகிறோம். ஓவர் வியூவை நம்ம பார்க்குறோம். ஃபெடரல் பேங்க்கோட ஓவர் வியூவை நம்ம பார்ப்போம். இவனோட டியூரபிலிட்டி ஸ்கோர் வந்து 50 இருக்குது, வேல்யூஷன் ஸ்கோர் 60 இருக்குது, மொமெண்டம் ஸ்கோர் 48 இருக்குது. Durability moderate, momentum moderate, valuation மாத்திரம் க்ரீனில் போய்கிட்டு இருக்கு. இது இன்னும் பை ஜோனில் தான் இருக்குது. இதோடைய கரண்ட் ப்ரைஸு 146 இப்போ இருக்குது. ஹை வந்து 167 வச்சுட்டு, ஹை வந்து 167 வச்சுருந்தான். 167 வச்சுட்டு கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து இன்னமும் பை ஜோனில் தான் இருக்கிறது. வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இன்னும் பை ஜோனில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து இன்னும் 175 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ஓவர் வியூவை நம்ம பார்த்தோம்னா 19 February 2024 தான் அந்த 167 வச்சிருக்கிறான். இண்டஸ்ட்ரியோட ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோம்னா 2.8 இருக்குது. அதே இது ஃபெடரல் பேங்க்கோட ப்ரைஸ் டு புக் வந்து 1.6 இருக்குது. டிடிஎம் பிஇ டிடிஎம் வந்து 9.6 இருக்குது. இண்டஸ்ட்ரியோட பிஇ டிடிஎம் வந்து 16 இருக்குது. ஸோ இப்போ ஃபெடரல் பேங்க்கு இங்கேயும் நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக பிஇ க்ரோத் ஆகுதான்னு பார்த்தா 0.2% க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு. கிரகம் நம்பர் 180 இருக்குது. இன்னமும் 180 டச் பண்ணுறதுக்கான ஸ்கோப் இருக்குது, கேப் இருக்குங்கிறத நம்ம இதனால் புரியுது. இதைத்தான் வந்து அனாலிசிஸ்ட்டு 175 கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து சார்ட்டில் என்ன கிடைக்குதுங்கிறத பிறகு பார்ப்போம். இன்னமும் வந்து கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க பை தான் வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க. மொத்த ஓட்டில் வந்து கிட்டத்தட்ட 18 ஓட்டு வந்து ஹைக்கு விழுந்திருக்கு. இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனுவலைஸ்டு ரெவென்யூ மிக்ஸ் எடுத்துக்குவோம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அது கோர் பிஸ்னஸில் தான் அதோடைய இது வந்து டிபெண்டன்சி இருக்கணும், ரெவின்யூ மேஜர் ரெவின்யூ டிபெண்டன்சி இருக்கணும். அதர் இன்கம்குள்ளே போச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்க பிஸ்னஸ் கோர் பிஸ்னஸ்லேருந்து அதர் இன்கம் தான் நமக்கு நிறைய கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் கோர் பிஸ்னஸ்ஸு க்ரோத் ஆகலை, ஸ்டாக்னேட் ஆகிருக்கு, இல்லாட்டி டீக்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற பெர்செப்ஷனுக்குள்ளே வரணும். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 2023 வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 17,000 கோடி ரூபா, நான் சில்லறையை கணக்கு வீட்டில் 12 + 5ன்னு எடுத்துக்கிறேன், 17,000 கோடி ரூபாயை கொண்டு வந்து கோர் பிஸ்னஸில் கொண்டு வந்துருக்கிறான். ரீட்டைல் பேங்கிங் கோர் பிஸ்னஸ், அதே மாதிரி கார்ப்பரேட் பேங்கிங் அவங்க கோர் பிஸ்னஸ். இப்போ கார்ப்பரேட் பேங்கிங்கில் சில சலுகைகள் கொடுக்கறதுனால அதை செக்மெண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறதுனால நம்ம இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் கோர் பிஸ்னஸாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஷரி ஆக்டிவிட்டீஸுங்கிறது வந்து இந்த எக்ஸ்சேஞ்சு டிடி எடுக்கிறது, அதுக்கு உண்டான கமிஷன்ஸு, அப்புறம் வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு எஃப்எக்ஸில் வரக்கூடிய கமிஷன்ஸு, இதெல்லாம் ட்ரெஷரி ஆக்டிவிட்டீஸில் வரும். அப்புறம் இந்த இவங்க வந்து அக்கௌண்ட்டு மெயின்டைன் பண்ணலைன்னா அதுக்கு உண்டான சார்ஜஸ் போடுறது, இதெல்லாம் வந்து ட்ரெஷரி அக்கௌண்ட்டில் வரும். அது வந்து 2,500 கோடி ரூபாய்க்கு வருது. ஸோ இப்போ இவனோட 17,000 கோடி ரூபாவில் வந்து 2,500 கோடி ரூபா தான் ட்ரெஷரி அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 6 மடங்கு வருதா? 6, ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 6 மடங்குன்னு போட்டோம்னாக்க 2000ன்னு வச்சுக்குவோம். 12 8ன்னு போட்டோம்னாக்க 7 கிட்டக்க வரும். நம்ம ஒரு 8ன்னு குத்து மதிப்பாக போட்டோம்னாக்க 16 வரும்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ கோர் பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூஸாக க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்குது. அதுலேயும் ஒரு பர்டிகுலர் ஸ்பெசிஃபிக் மார்ஜினோட க்ரோத் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் கண்டினியூஸாக க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்குது. எல்லாமே க்ரீனில் தான் இருக்குது. போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த ஒவ்வொரு குவார்ட்டரை காட்டிலும் ஒரு ஒரு குவார்ட்டரும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி இபிஎஸும் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு குவார்ட்டரை காட்டிலும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜாக தான் இருக்குது. இப்போ நமக்கு அடுத்த சேலஞ்ச் நம்ம என்ன எஸ்டிமேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, டிடிஎம் 25,400 கோடி ரூபா இருக்குது. இதை அடைவானா? அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டு 3800 கோடி ரூபா இருக்குது. இதை அடைவானா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணோம். அதே மாதிரி இபிஎஸ்சியும் நம்ம செக் பண்ணோம். இதை நம்ம வந்து எஸ்டிமேட் பண்ண போகிறது குவார்ட்டர்லி ரிசல்ட்டு. குவார்ட்டர்லி ரிசல்ட் எப்படி அனலைஸ் பண்ணுறோம்? இவன் குவார்ட்டர்லி ஜூன் மாதம் 2022லேருந்து கண்டினியூஸாக க்ரோத் ஆஸ்பெக்ட்லேயே தான் டோட்டல் ரெவின்யூ இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் கண்டினியூஸாக க்ரோத் ஆஸ்பெக்ட்லேயே தான் இருக்குது. இபிஎஸும் கண்டினியூஸாக க்ரோத் ஆஸ்பெக்ட்லேயே தான் இருக்குது. இந்த இடத்துல மாத்திரம் 0.3 குறைஞ்சிருந்தா கூட, 0.5 காட்டிலும் கொஞ்சம் குறைஞ்சிருந்தா கூட, ஒரு மிச்ச இதை கம்பேர் பண்ணும்போது க்ரோத் ஆஸ்பெக்டில் தான் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட கிராஸ் என்பிஏ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டினியூஸாக குறைஞ்சிக்கிட்டே வருது. நார்மலாக பேங்க்கில் வந்து லெஸ் தென் 3% அப்படின்னு சொன்னாக்க அது அக்செப்டபிள் ரீசனில் இருக்குது. அதனால இவன் லெஸ் தென் 3%ல தான் இருக்கிறாங்கிறதுனால, கிராஸ் என்பிஏவே லெஸ் தென் 3%ல இருக்கிறாங்கிறதுனால இது ஒரு கிரேட்டர் அட்வான்டேஜ், கண்ட்ரோல் வித்தின் the கண்ட்ரோல்குள்ளே இருக்குது, இல்லாட்டி அக்செப்டபிள் ரீஜனில் இருக்குது. நெட் என்பிஏவும் 0.64%ல தான் இருக்குது. இதுவும் வந்து ஒரு 2 குவார்ட்டருக்கு முன்னாடி பார்த்தோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்போ இது வித்தின் the acceptable ரீஜனில் இருக்குது. அப்போ பேங்க்கோட ஃபங்க்ஷனிங் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். எதில் கோர் பேங்கிங் பிஸ்னஸ் வந்து க்ரோத்தில் இருக்குது. அது வந்து ட்ரெஷரியோ அதர் பேங்கிங் இதை வந்து டாமினேட் அதெல்லாம் தாண்டி தான் இது வந்து 7 மடங்கு 8 மடங்கு டாமினன்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த சேலஞ்ச் வந்து இந்த 25,000 சொச்சம் கோடி 25 ஆனுவல் டிடிஎம் வருது இல்லைங்களா, இந்த 25,400 கோடி ரூபாயை இவங்க டச் பண்ணுவாங்களா அப்படிங்கிற எஸ்டிமேஷன் பண்ணணும். இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறான், 6 6,500 இதை 7ன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட கிட்டத்தட்ட 19,500 கோடி ரூபாயை ரெவென்யூ இந்த 3 குவார்ட்டரில் எடுத்துட்டான். அப்போ இன்னும் நான் அவனுக்கு தேவை 6,000 கோடி ரூபா தான். இந்த மூணுத்தோட ஆவரேஜ் போட்டோம்னாலும் 6,000 கோடி ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த டிடிஎம்மை அவன் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம நம்புகிறோம். அதே மாதிரி இன்னொரு ஆஸ்பெக்டில் ஒவ்வொரு டிசம்பரை தாண்டி மார்ச் மாதத்தோடைய குவார்ட்டரில் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா டிசம்பர் 21 4,100 கோடி ரூபா இருந்திருக்கு. இவன் ஒரு 50 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 1.5%ன்னு வச்சா கூட ஒரு குரோத் இருக்குது. அதே இது 2022 டிசம்பருக்கும் 2023 மார்ச்சுக்கும் வந்து பார்த்தோம்னா 500 கோடி ரூபா 10% காட்டியிருக்கிறான். சரி, இப்போ லோ 1%ம் ஹை 10%ம் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் ஆவரேஜ் போட்டோம்னா 5.5 5.5 வந்து போட்டோம்னா 5ன்னே வச்சுக்கோமே, இங்கே 7ன்னு வச்சா கூட அட்லீஸ்ட் ஒரு 35 கோடி ரூபாயாவது கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி 35னா 7,035 கிட்டக்க வந்து நிற்கும். அதை முன்ன பின்ன வச்சுக்கோ, நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணி சொல்கிறோம், 7,035 கிட்டக்க இருக்கும். நமக்கு வந்து 7,000 வந்தாலே போதும். ஸோ இப்போ இந்த டிடிஎம்மை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு நம்ம நம்பலாம், கருதலாம், நம்பலாம். ஏன்னா இந்த ஆவரேஜ் நம்ம கொஞ்சம் ஹார்ட் கோர் ஆவரேஜாக நம்ம போட்டிருக்கிறோம். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் என்ன பண்ணுறான், நெட் ப்ராஃபிட் வந்து அவனுக்கு 3,800 கோடி ரூபா தான் தேவை. 1000 இதுவும் 1000மாக மாற்றிடுவோம். ஸோ இப்போ 2000 2800 இங்கிட்ட ஒரு 80 வந்திருக்கு. 2800 2900 கோடி ரூபா எடுத்துட்டான். இன்னும் 900 கோடி அது 1000ன்னே வச்சுக்கோமே. 1000 அவன் டச் பண்ணிட்டான் அப்படின்னாக்க நெட் ப்ராஃபிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து 3800 டிடிஎம்மை வந்து கவர் பண்ணிடும். ஸோ இப்போ இதுக்கான ஸ்கோப்பும் இருக்குது.
இதுக்கான ஸ்கோப்பும் இருக்குது. ஏன்னா வந்து ஆவரேஜாக 900 அந்த சம்திங் வந்துடுது, அதுதான் கேப்பாக இருக்குது, அதுக்கான ஸ்கோப்பும் இருக்குது. இபிஎஸ் என்ன தேவை பண்ணுது? 16 தான் தேவைப்படுது. இவன் இந்த 3 குவார்ட்டர்லேயே 12 + 8 12.8 எடுத்துட்டான். அப்போ அவனுக்கு வந்து 16 16 நம்ம இங்கே வச்சுருக்கிறோம். அப்போ அவனுக்கு இன்னும் 3.2 இருந்தாலே போதுமானது. ஆவரேஜாகவே இவன் 4 எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்போவும் 4 அவன் ப்ரெசன்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக 16 தாண்டி போகுது, இபிஎஸ் எஸ்டிமேஷனை தாண்டி போகுது. அப்போ என்பிஏவும் நல்லா இருக்குது, எஸ்டிமேஷனையும் மீட் அவுட் பண்ணுறதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். மார்ச் மாதம் ரிசல்ட்டில் தான் அவன் சொல்லணும். தடாலடியாக கவுத்தி விட்டாங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ இது வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் வந்து ஃபண்டமெண்டலாக நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்குவோமே, ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கான்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. 3000 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் டோட்டல் ஷேர் கேபிட்டலை கழிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பேலன்ஸ் இருக்கிறது வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ். அப்போ இப்போ நம்ம வந்து அதெல்லாம் சேர்த்து தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸும் நல்லா இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்த்தோம்னா புக் வேல்யூ 104 இருக்குது. இது வந்து போன தடவை காட்டிலும் இந்த தடவை 13 பாயிண்ட்டு கூட இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 14 எடுத்திருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் அசட் வந்து 1.8 இருக்குது. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 5.75 இருக்குது. இது ரெண்டும் நம்ம வந்து குறைஞ்சிருக்கிறதுக்கான காரணத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இவங்க லோன் வாங்கி தான் செய்வாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ரிட்டர்ன் ஆன் இது வந்து ஈக்விட்டி வந்து 10%க்கு மேலே இருக்கிறதுனால ஸ்ட்ராங்கான வளர்ச்சி இருக்குது. சரி, இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ரிசல்ட் கொடுத்தும் இது ஏன் மேலே ஏறலைனாக்க இங்கே இருக்கு சூத்திரம். கேஷ் ஃப்ளோ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸில் போயிருச்சு. 2021லலாம் ப்ளஸில் இருந்தது, இங்கே மைனஸில் போயிருச்சு. ஏன் மைனஸில் வந்திருக்கு? ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் மைனஸ் ஆனால் மைனஸ் இல்லை. அப்போ எங்கே மைனஸ் இருக்குன்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் மைனஸ் இருக்குது. அப்போ அந்த இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸாக அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்டுன்னு தான் வந்திருக்கு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்னால் பாண்டாக வாங்கி வச்சுருக்கிறாங்களா இல்லை கோல்டாக வாங்கி வச்சுருக்கிறாங்களா? நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்ட் அவ்வளோதான் நமக்கு இருக்குது. அப்போ பாண்டாவோ கோல்டாவோ வாங்கி வச்சுருக்கிறாங்க. பாண்டா வாங்கி இவன் வாட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பேங்க் கம்பெனியோட பாண்டா வாங்கி வச்சுருந்தான்னா நமக்கு கஷ்டம். இந்தியாவோட பாண்டா பார்த்தா கூட நமக்கு வந்து நல்ல வளர்ச்சியில் இருக்கிறோம், அதனால இந்தியா கவர்மெண்ட்டு மீட் அவுட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது, இந்தியா கவர்மெண்ட் வேர்ல்ட் பேங்க்கில் லோன் வாங்காமல் ஃபெடரல் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கிறாங்கன்னு நம்மளால் புரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த பாண்டு வந்து எங்கே வெயிட்டேஜ் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த பாண்டு நல்லபடியாக ரியலைஸ் ஆயிடுச்சுனாக்க அதுலேருந்து எந்தவித மைனஸஸும் வராமல் இதை வந்து இது காப்பாற்றி விட்டுரும்.
ஸோ இப்போ மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ இவனோட அடுத்த லெவலுக்கு நம்ம போகிறோம். ட்ரெண்டு வந்து நெகட்டிவாக தான் போய் டவுன் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்குது. இது சீக்கிரமாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் ப்ரொமோட்டர்ஸ்க்கு ஒன்றும் இல்லை. இவங்க வந்து எஃப்ஐஐஸை ஆல்மோஸ்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. 0.05 தான் குறைச்சிருக்கிறான். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஹோல்டிங்ஸும் வந்து பார்த்தோம்னாக்க 0.3 தான் குறைச்சிருக்கிறான். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்போ இது ஓரளவுக்கு கம்பெனியை வந்து ஸ்ட்ராங்காக தான் எல்லாருமே பெர்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டார்கெட்லாம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க இல்லையா, புல்லிஷ் மார்க்கெட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும், அதான் பைசோனில் தான் இருக்குங்கிறதையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் கம்பெனி ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்குங்கிறதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. ப்ரொவைடட் ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டர் ரிசல்ட்டும் இதே மாதிரி சப்போர்ட்டிவாக வந்துருச்சுன்னா இந்த கம்பெனியோட ஷேர் மூமெண்ட்டை நம்மளால் பிடிக்க முடியாது. இப்போ இந்த கம்பெனிக்கு என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டிருக்கிறோம். இந்த சைக்கிளோட ஹையிலேருந்து இந்த சைக்கிளோட லோ எடுத்திருக்கிறோம். அப்படி லோவை போட்டதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.618ங்கிறது 177க்கு வருது. இந்த 177 தான் இவங்க இங்கே கொடுத்துருக்குறாங்க. 1 ரூபா 2 ரூபா முன்ன பின்ன ஆனாலும் இவங்க இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது வந்து கீழே சப்போஸ் கீழே விழுந்தா எவ்வளோ ரூபாய்க்கு வரைக்கும் வரலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை கொஞ்சம் ஜூம் பண்ணிக்குவோம். இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 0.78ஓட ரிவர்ஸ் ஆகலாம், இல்லாட்டி 1ஓட ரிவர்ஸ் ஆகலாம். அதாவது 126 1ஓட ரிவர்ஸ் ஆகுதுன்னா 126, 0.78ஓட ரிவர்ஸ் ஆகுதுன்னா 108, 0.618ஓட ரிவர்ஸ் ஆகுதுனாக்க 94 கிட்டக்க வருது. அதுக்கும் கீழே வருதாங்கிறத பார்க்கணும். அப்படி வந்துச்சுன்னா சீப்பு. மக்கள் அவ்வளோ ஈஸியாக நல்லா ப்ரொடெக்டிவ் இருக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ தூரமாக இறக்குவாங்க சொல்ல முடியாது. நான் சீப்பாக வாங்கணுங்கிறதுக்காக இன்ஸ்டிடியூஷன் கீழே கூட இறக்கி விடலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் நம்ம வந்து தயாராக இருப்போம். எங்கே இறங்கினாலும் சீப்பாக இருக்குது. ஃபோர்த் கம்மிங் ரிசல்ட் மாத்திரம் நல்லா கொடுத்துட்டாங்கன்னா இது ஹோப்பாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிசல்ட் நல்லா கொடுத்து இந்த 1.77ஐயும் பீட் பண்ணான்னா அங்கிட்டு ஓடி போயிடும். அங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 90 ரூபாய்க்கு அது ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 261 வரைக்கும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ப்ராக்ரஸிவாக ஒரு க்ரோத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய கம்பெனின்னு நம்ம இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சு நம்ம நம்புகிறோம். ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டர் ரிசல்ட்டும் ஆனுவல் ரிசல்ட்டும் எஸ்டிமேஷனை பீட் பண்ணிருச்சு. நம்மளுடைய எஸ்டிமேட் பண்ணுற மாதிரி டிடிஎம்மை வந்து பீட் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த கம்பெனியோட ஷேரு நல்ல வளர்ச்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம இதை யாருக்கும் இது வந்து பண்ணலை, சஜஷனோ ரெக்கமெண்டேஷனோ பண்ணலை. ஏன்னா நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைஸரும் கிடையாது, ஆர்ஏவும் கிடையாது. நம்ம வந்து இதை ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸுக்காக இதை இப்படி பண்ணிடலாம், இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத இன்ஃபர்மேஷன் பர்பஸ், இன்ஃபர்மேஷன் டெசமினேட்டிங் அந்த புரிதலோடு நம்ம எடுத்துக்கிறோம்.
தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.